காலை எழுந்தவுடன் ஒரு உற்சாகபானமாக ஒரு காஃபியோ டீயோ சாப்பிடுவது நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு இருக்கக்கூடிய வழக்கமாக இருக்கிறது பார்க்க. வழக்கமாக சாப்பிடுகின்ற தேநீர் காப்பிகளை விடுத்து நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளில் ரொம்ப முக்கியமான ஒரு கோளாறு தொண்டை பகுதியில் ஏற்படுகின்ற புண்களும் உணவு குழலில் ஏற்படுகின்ற புண்களும். ரீஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரீஃப்ளக்ஸ் டிசீஸுங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நம்மை பயமுறுத்தக்கூடிய சிரமப்படுத்துகின்ற நோயாக இருக்கிறது. தண்ணீர் குடித்தால் ஏற்படுகின்ற நெஞ்சு எரிச்சல், இரவு நேரங்களில் எடுத்தெடுத்து வருவது போல வரும்போது அதனால் ஏற்படுகின்ற நெஞ்சு எரிச்சல் மற்றும் தொண்டை புண்கள், அடிக்கடி அமிலத்தன்மை வயிற்றில் அதிகமாவதால் ஏற்படுகின்ற வலி, வேதனை மற்றும் புண்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய காயங்கள் மிகப்பெரிய காயங்களாக மாறும்போது ஏற்படுகின்ற வயிற்று வலி சார்ந்த சிரமங்கள்னு இதற்காகவே நிறைய மருந்துகளும் மாத்திரைகளும் ஏன் அறுவை சிகிச்சை கூட செய்து கொள்கின்ற நிறைய பேரை நாம் பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு அடிப்படை கொள்கைக்கு நாம் அனைவருமே மாற வேண்டும். உண்ணக்கூடிய உணவில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்களைப் போலவே உணவே மருந்தாக உடலுக்குள் சென்று உடல்ல ஏற்படுகின்ற இந்த வாழ்வியல் நோய்கள்னு சொல்லக்கூடிய லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸை மாற்றுறதுக்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான ஏழு வகையான மூலிகை தேநீர்களை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த மூலிகை தேநீர்கள் அப்படிங்கிறது இன்றைக்கு நமக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். காலை எழுந்தவுடன் ஒரு உற்சாகபானமாக ஒரு காஃபியோ டீயோ சாப்பிடுவது நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு இருக்கக்கூடிய வழக்கமாக இருக்கிறத பார்க்கணும். அதே போல் பதினோரு மணிக்கு ஒரு தேநீரும், மாலை நேரத்தில் ஒரு தேநீரும், அதிக உழைப்போடு போராடி கொண்டிருப்பவர்கள் தினசரி இரண்டு மூன்றுங்கிறது இல்லாமல் ஏழு எட்டுன்னு சாப்பிடுவதையும் நம்ம பார்க்கிறோம். ஆசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள், அதிகமாக பேசக்கூடிய, அதிகமாக பிரயாணம் பண்ணக்கூடிய டிரைவர் சார்ந்த தொழிலில் இருக்கவங்க அனைவருக்குமே இந்த காஃபியும் டீயும் தான் இன்றைக்கு உயிர் நாடினே சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி காஃபி டீ சாப்பிடும்போது கூட செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளும், ஈரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளும், உணவுக்குழல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற கோளாறுகளும், வாயில் ஏற்படுகின்ற தீராத புண்களும், மலச்சிக்கலும் மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஸோ இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த ஏழு வகையான மூலிகை தேநீரை தினசரி ஒன்று எடுத்தாலும் பரவாயில்லை, அல்லது ஒரு வகையான தேநீர் எது உங்களுக்கு நல்லா உதவி செய்துன்னு பார்த்து அதை தினசரி சாப்பிட்டாலும் பரவாயில்லை. இன்றைக்கு உணவுக்குழல் எரிவில் ஆரம்பித்து, வயிறு புண்ணில் ஆரம்பித்து, தொண்டை புண்ணில் ஆரம்பித்து, வாய்ப்புண் வரை ஏற்படுகின்ற எல்லா விதமான புண் சார்ந்த அமிலச்சுரப்பு மிகுதி சார்ந்த சிரமங்களும், வயிறு எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் சார்ந்த சிரமங்களும் படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் முதல்ல நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்து எதுனா கிராம்பு தேநீர்னு சொல்லுவோம். கிராம்புடைய பயன்களை நம்ம சொல்லணும்னா உடல்ல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை விலக்கி நேர்மறை ஆற்றலை கொண்டு வருவதற்கும், வாய் முதல் ஆசனவாய் வரை இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய பித்தத்துடைய திரவத்தன்மையை வெளியேற்றுவதற்கும், இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களுடைய படிமானங்களையும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களையும் சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அழகான அருமருந்து கிராம்பு. ஒரு இரண்டு கிராம்பு எடுத்து ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு நூறு மில்லி ஆகின்ற வரையிலும் மெதுவான நெருப்பில் வைத்து கொதிக்க வைத்து சாறு முழுவதும் இறக்கப்பட்டு எடுக்கக்கூடிய இந்த கிராம்பு தேநீர்ல சர்க்கரை நோய் அற்றவர்கள் சிறிது தேனோ, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் எதுவும் சேர்க்காமலும் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய பித்தத்துல மிக முக்கியமான பித்தமாக இருக்கக்கூடிய பாச்சக பித்தத்தை முழுமையாக அது சீராக்கிறதுனால அமிலம் சுரக்கின்ற வயிறு சார்ந்த உறுப்புகளுடைய சீராக்கம், ஈரல் சுரக்கக்கூடிய அமிலங்கள் சார்ந்த மாற்றங்கள், பித்தப்பை சுரக்கக்கூடிய அமிலங்கள் சார்ந்த மாற்றங்களை சீராக்கிறதுனால உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, ஜீரண மண்டல நோய்கள்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் நீண்ட கால பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் சார்ந்த சிரமமும், எண்ணெய் பலகாரங்களையும் அசைவ உணவுகளையும் இரவு நேரம் காலம் கடத்தி சாப்பிடும்போது செரிமானத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களால் அவதிப்படுபவர்களாக நாம் யார் இருந்தாலும் இந்த கிராம்பு தேநீரை கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சோன்னா மிகப்பெரிய அளவில் உடல் மாற்றமடைவதை பார்க்க முடியும், ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். வயிறு சார்ந்த உபாதைகளுக்காக என்ன வகையான மருத்துவ சிகிச்சையில் நீங்கள் இருந்தாலும் கூட இந்த தேநீர் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு இணை துணை மருந்தாக நிச்சயமாக இருக்கும். கிராம்பு சாப்பிட்டா நல்லது, அதனால நிறைய கிராம்பு போட்டு நான் இந்த தேநீர் குடிக்கிறேன்னு செய்யாதீங்க. ஒரு நாளைக்கே நமக்கு இரண்டு அல்லது நான்கு கிராம்புகளுக்கு மேல் தேவையில்லைங்கிறதுனால காலை தேநீருக்கு இரண்டு கிராம்பும் மாலை தேநீருக்கு இரண்டு கிராம்பும் மட்டும் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. மஞ்சள் டீ, பொதுவாக இந்த மஞ்சளுடைய மருத்துவ குணத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா இன்றைக்கு ஆயிரம் வார்த்தைகள் அல்ல, ஆயிரம் மணி நேரமே போதாது. அவ்வளவு இயற்கை கொடுத்திருக்கின்ற அருமருந்துன்னு சொல்லலாம். ஒரு நூறு மில்லி தண்ணீர் எடுத்து நன்றாக அது கொதிக்கின்ற போது அதுல ஒரு தேக்கரண்டி மூன்று கிராம் அளவுக்கு மஞ்சள் தூளை இட்டு இரண்டு கிராம் அளவுக்கு அதில் மிளகு சேர்த்து கொதிக்க வைத்து ஐம்பது மில்லியாக குறைத்து வடித்து எடுக்கக்கூடிய அந்த மஞ்சள் தேநீரை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் சாப்பிடும்போது செரிமான மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்களும், குறிப்பாக எச் பைலோரின்னு சொல்லக்கூடிய வயிறும் சிறுநீரும் சந்திக்கக்கூடிய வால்வுகளில் ஏற்படுகின்ற தொற்றுக்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். வயிற்றில் ஏற்படுகின்ற வலிகள், வயிறுடைய இடப்பக்கம் மற்றும் வலப்பக்கத்தில் ஏற்படுகின்ற வலிகள், ஈரலுடைய வீக்கத்தால் ஏற்படுகின்ற வலிகள், ஈரலுக்கு மேலே கீழே இருக்கக்கூடிய பித்தப்பையில் இருக்கக்கூடிய அழுத்தத்தால் ஏற்படுகின்ற வலிகள், சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்கள், வயிறு மண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வாமை சார்ந்த சீலியாக் நோய் சார்ந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சார்ந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் சார்ந்த சிரமங்கள் கூட படிப்படியாக குறையிறத பார்க்க முடியும். நெஞ்சு எரிச்சலையும் தொண்டை எரிச்சலையும் தொண்டை கட்டையும் நீக்கக்கூடிய மிக அழகான மருந்தாக இந்த மஞ்சள் தீநீரை நம்ம சொல்லலாம். கிரீன் டீன்னு சொல்லக்கூடிய இந்த கிரீன் டீ இன்றைக்கு உடல் எடை குறைப்புக்கான மிகப்பெரிய ஒரு மருந்தாக, உணவாக பரிந்துரைக்கப்பட்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இவை அனைத்திற்கும் மேலாக இந்த கிரீன் டீ இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற அமிலச்சுரப்புகளை சீராக்குகின்ற, குறிப்பாக மெட்டபாலிசம்னு சொல்லக்கூடிய வளர்ச்சிதை மாற்றத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஈரலுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய மாற்றங்களை கூட பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான உணவுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை இந்த கிரீன் டீ எலுமிச்சை சாறு தேனோடு சாப்பிடுகிறோமோ நிச்சயமா வயிறு சார்ந்த எரிச்சல், வயிறு சார்ந்த உப்புசம், வயிற்றில் ஏற்படுகின்ற அதிக அமிலச்சுரப்பு, அதனால் உணவு குழல்ல ஏற்படுகின்ற எரிச்சல் மற்றும் வலியற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதை நாம் பார்க்க முடியும். மிளகு டீன்னு சொல்லுவோம். மிளகு இன்றைக்கு மிகப்பெரிய அருமருந்து. ஒரு நான்கு மிளகு எடுத்து நன்காக நறுக்கி ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி இந்த மிளகு நீரை நாம் சாப்பிடும்போது பசியின்மையால் ஏற்படுகின்ற அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற திரவத்தன்மை அதிகமாவதால் ஏற்படுகின்ற வலி, டிஸ்பெப்சியான்னு நம்ம சொல்லக்கூடிய பசியும் இல்லை ஆனால் சாப்பிடாமையும் இருக்க முடியல, சாப்பிட்டோன்னா வயிற்றுக்குள்ள கற்களை போட்டு வைத்தது போல் என்னை சிரமமாக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லுகின்ற இந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேகமாக உடலுக்குள் சென்று டிஸ்பெப்சியா நோயுடைய சிரமத்தை குறைப்பதற்கும், ஏதோ வெளியில் சென்றோம் அதீத பிரியமான அசைவ உணவு கூடுதலாக கொஞ்சம் சாப்பிட்டோம், சாப்பிட்ட உடனேயே வயிறு வீங்க ஆரம்பித்து விட்டது, செரிக்கவும் மாட்டேங்குது, செரிக்காமல் அமைதியாகவும் இருக்க மாட்டேங்குது, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னு சொல்லக்கூடிய அந்த டிஸ்பெப்சியா சார்ந்த சிரமத்தை நீக்குவதற்கு இந்த மிளகு டீ ஒரு மிகச்சிறந்த மருந்து. வாரம் ஒரு முறை இந்த மிளகு டீ சாப்பிடும்போது உணவு குழல்ல தேங்கி இருக்கக்கூடிய, வயிற்றில் தேங்கி இருக்கக்கூடிய, சிறுகுடல் பெருகுடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் ஜீரணமடைந்து போகும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். எலுமிச்சை, இஞ்சி, தேன், தேநீர் இது வந்து நம்ம பொதுவாகவே பயன்படுத்தக்கூடியது. உடலுடைய ஆரோக்கியத்திற்காக, உடல் எடை குறைப்புக்காக சொல்லப்பட்ட ஒரு மருந்தாக இருந்தாலும் கூட காலை வேளைகளில் ஒரு முந்நூறு மில்லி வெந்நீர்ல ஒரு ஐந்து மில்லி எலுமிச்சை சாறையும் ஒரு ஐந்து மில்லையும் தேனையும் கலந்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்பட்டு விடுவதை மட்டுமல்ல, நமக்கு வயிறு சார்ந்த, உணவுக்குழல் சார்ந்த, தொண்டை சார்ந்த, வாய்களில் ஏற்படுகின்ற புண்கள், தொற்றுக்கள் சார்ந்த, பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்கள், குறிப்பாக தலைவலி சார்ந்த, ஒற்றை தலைவலி சார்ந்த நோய்கள் கூட தீர்ந்து விடுவதை பார்க்க முடியும். தினசரி சுலபமாக இன்றைக்கு பல்வேறு கலாச்சாரமாக இருக்கக்கூடிய பிரிந்து கிடக்கக்கூடிய நாடுகளில் கூட காலை வேளைகளில் எலுமிச்சை, இஞ்சி, தேன் கலந்து சாப்பிடுகின்ற இந்த மூலிகை தேநீர் மிக பிரசித்தமானது அப்படின்னே சொல்லலாம். ஆப்பிள் சிடார் வினிகர் இன்றைக்கு மிகப்பெரிய செரிமான மண்டல ஊக்கியாக செயல்படுறதை பார்க்கிறோம். ஈரல் சார்ந்த பலவீனங்கள் ஏற்படும் போது, பித்தப்பையில் கற்கள் ஏற்படும் போது, வயிறு சுரக்கின்ற அமிலத்தன்மை குறைந்து போகும்போது அல்லது மிகுந்து போகும்போது எல்லா வகையிலுமே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை மாற்றி நேரடியாக மறைமுகமாக செரிமானத்தை தூண்டி நம்மை சீராக்குகின்ற அருமருந்துகள்ல இந்த ஆப்பிள் சிடார் வினிகருக்கு இணையான ஒரு மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு ஐந்து மில்லி அளவுக்கு ஆப்பிள் சிடார் வினிகர் எடுத்து ஒரு முந்நூறு மில்லி வெந்நீரில் சேர்த்து தேவை என்றால் சிறிதளவு தேன் கலந்து சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் செரிமான மண்டல நோய்கள் தீர்ந்து போவதும், உணவு குழல் சார்ந்த, வயிறு சார்ந்த, சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த புண்கள் ஆறிப்போவதையும் பார்க்க முடியும். கேஸ்ட்ரோ ஈசோஃபேகல் ரீஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய அல்லது ரிஃப்ளக்ஸ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நோயை மிகப்பெரிய அளவு மாற்றக்கூடிய சக்தி இன்றைக்கு ஆப்பிள் சிடார் வினிகருக்கு உண்டு. கண்டங்கத்திரி சாறை பற்றி நமக்கு மிகப்பெரிய அளவில் பிரசித்தம் அல்ல. ஆனால் கிராமங்களில் போனோம்னா கண்டங்கத்திரி, தூதுவேலை, அதிமதுரம், தாளிசபத்திரி, இம்பூரல்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை வீட்டிலேயே வைத்து சளி இருமல் ஏற்படும் போது, நெஞ்சு சுரப்பு ஏற்படும் போது, நெஞ்சு எரிச்சல் ஏற்படும் போது, பசியின்மை ஏற்படும் போது, வயிறு உப்புசம் ஏற்படும் போது, வயிறு சார்ந்த உபாதைகள் முதல் கொண்டு நெஞ்சு எரிச்சல் சார்ந்த உபாதைகள் வரை மிகப்பெரிய அளவு மாற்றம் அடைய செய்யக்கூடிய அருமருந்தாக இந்த கண்டங்கத்திரி டீ இருக்கிறத பார்க்கிறோம். திங்கட்கிழமை அன்று கிராம்பு டீ, செவ்வாய்க்கிழமை அன்று மஞ்சள் டீ, புதன்கிழமை அன்று கிரீன் டீ, வியாழக்கிழமை அன்று மிளகு சாறு, வெள்ளிக்கிழமை அன்று இஞ்சி எலுமிச்சை தேன் டீ, சனிக்கிழமை அன்று ஆப்பிள் சிடார் வினிகர், ஞாயிறு அன்று கண்டங்கத்திரி டீ. ஏழு நாட்களுக்கு ஏழு வகையான இந்த மூலிகை தீநீர்களை நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த காரணிகள் குறைய ஆரம்பிக்கும் போது வயிறு புண், வாய்ப்புண், உணவு குழல் எரிவு நோய், வயிறும் குடலும் சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்களால் ஏற்படுகின்ற புண்ணோய், பெருங்குடல் புண்ணோய், சிறுகுடல் புண்ணோய், ulcerative colitis, inflammatory bowel disease, irritable bowel syndrome, மூல நோய், பௌத்திர நோய் வரை குறைவதற்கும் குணமாவதற்கும் மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். வழக்கமாக சாப்பிடுகின்ற தேநீர் காப்பிகளை விடுத்து இந்த இயற்கை உணவுகளை நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது செரிமான மண்டல உறுப்புகள் பலப்படுவது மட்டுமல்ல, தேவையற்ற உணவுகள் வயிற்றுக்குள் செல்லும் போது ஏற்படுகின்ற நோய்களை கூட நம்மால் தடுக்க முடியும்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உங்களுடைய சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மூலிகை தேநீர்களை நூறு நாட்கள் பயன்படுத்துங்க. பிறகு உங்களுடைய ஆரோக்கியத்தில் என்ன மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத என்னோடு இந்த வீடியோ கமெண்ட்ல பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இது சார்ந்த கேள்விகள், சந்தேகங்கள் உங்களுக்கு எதாக இருந்தாலுமே இந்த வீடியோவில் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அதற்கான விடையளிப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.